முட்டைக்கோஸ் தினமும் சாப்பிட்டால் நடக்கும் நன்மைகள். முட்டைக்கோஸ் ஒரு குறைந்த விலை, குறைந்த கலோரி, சத்தான சிலுவை காய்கறி. சிவப்பு முட்டைக்கோஸ் நன்மை ஒன்றல்ல, இரண்டல்ல, பல மடங்கு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கும் இந்த ஒரு காய் வகை சிவப்பு முட்டைக்கோஸ். இதில் அமினோ அமிலங்கள், பாலிபினால்கள், ஃபைட்டோஸ்டெரால்கள், vitamin B6, folate, vitamin E, potassium, vitamin C, நார்ச்சத்து, வைட்டமின் K மற்றும் குளுக்கோசினோலேட்டுகள் உள்ளிட்ட ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. முட்டைக்கோஸ் எந்த உறுப்புக்கு நல்லது? உங்கள் கெட்ட கொழுப்பை குறைத்து உங்கள் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. சிவப்பு முட்டைக்கோசால் உங்களின் இதய ஆரோக்கியத்திற்கு ஆயுள் அதிகரிக்கும். மாரடைப்பு போன்ற இதய பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்க இது உதவியாக இருக்கும். இந்த சிவப்பு முட்டைக்கோஸ் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டைக்கோஸ் கல்லீரலை சுத்தமாக்குமா? ப்ரோக்கோலி, காலிஃபிளவர், பிரசல்ஸ் முளைகள், முட்டைக்கோஸ் மற்றும் காலை போன்ற காய்கறிகளில் குளுட்டாதயோன் உள்ளது. இது கல்லீரலின் நச்சுத்தன்மையை சுத்தப்படுத்தும். கல்லீரலின் நொதிகளை தொடங்குகிறது. அவற்றை சாப்பிடுவது உங்கள் உடலில் குளுக்கோசினோலேட் உற்பத்தியை அதிகரிக்கிறது. இது புற்றுநோய்கள் மற்றும் பிற நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. கீரையை விட முட்டைக்கோஸ் சிறந்ததா? இதில் கிட்டத்தட்ட 14 மடங்கு அதிக வைட்டமின் இ மற்றும் 4 மடங்கு அதிக வைட்டமின் B9 அல்லது ஃபோலேட் உள்ளது. பசலை கீரையில் vitamin K, B1, B2, B3 மற்றும் B6 ஆகியவையும் நிறைந்துள்ளன. இருப்பினும் முட்டைக்கோசில் வைட்டமின் B5 3 மடங்கு அதிகமாகவும் வைட்டமின் C இல் ஓரளவு அதிகமாகவும் உள்ளது. சிவப்பு முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் உடல் எடை குறையுமா? முட்டைக்கோசில் கலோரிகள் குறைவாகவும் அதிக நீர்ச்சத்து உள்ளதாகவும் உணவு நார்ச்சத்துக்கான நல்ல மூலமாகவும் இருப்பதால் இது எடை இழப்புக்கும் உதவும். இந்த உணவுகள் அதிக கலோரிகள் இல்லாமல் வயிறு நிரம்பியதாக உணர உதவுகின்றன. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. சிவப்பு முட்டைக்கோசில் வைட்டமின் ஏ நிறைந்துள்ளது. இது முடி வளர்ச்சியை தூண்டும் ஒரு ஆக்சிஜனேற்றியாகும். சிவப்பு முட்டைக்கோசின் முக்கிய அங்கமான சல்ஃபர் வலுவான முடி, தோல் மற்றும் நகங்களின் கட்டுமான தொகுதிகளை உருவாக்கும் கெரட்டின் என்ற புரதத்தை உற்பத்தி செய்வதற்கு அவசியம். உலர்ந்த கூந்தலை மென்மையாகவும் பளபளப்பாகவும் மாற்ற சிவப்பு முட்டைக்கோஸ் சாற்றை பயன்படுத்தலாம். முட்டைக்கோசில் சத்தான உணவு எது? இந்த ஊட்டச்சத்து நன்மைகளை பாதுகாக்க விரும்பினால் உங்கள் முட்டைக்கோசை ஆவியில் வேக வைப்பது நல்லது. முதலாவதாக, வேக வைப்பது அதன் கொழுப்பை குறைக்கும் பண்புகளை மேம்படுத்துகிறது. நீண்ட நேரம் சமைக்கும் போதிலும் மைக்ரோவேவில் வேக வைப்பதை விட அதிக குளுக்கோசினோலேட்டுகளை பாதுகாக்கிறது. ஊதா அல்லது சிவப்பு முட்டைக்கோஸ் ஒரு சிறப்பு ஊட்டச்சத்து சக்தியாகும். நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.